நிறைய பெண்களுக்கு அவங்க தும்மும் பொழுதோ, மனசு விட்டு சிரிக்கும் பொழுதோ, படியேறும் பொழுதோ, சைக்கிள் ஓட்டும் பொழுதோ அல்லது இருமும் பொழுதோ அவங்களையும் அறியாம சொட்டு சொட்டா யூரின் வந்து வெளியேறும். இது வெளியில சொல்ல முடியாத ஒரு தர்ம சங்கடமான பிரச்சனை. இது நிறைய பேருக்கு இருக்கு. உண்மையிலே சொல்ல போனா இது உங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய பிரச்சனை இல்ல, நிறைய பெண்களுக்கு உலக அளவுல இந்த பிரச்சனை வந்து இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மருத்துவ ரீதியா ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படின்னு பேரு. இது ஏன் நடக்குது, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்னைக்கு நிறைய பெண்கள் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சொட்டு மூத்திரம். இந்த சொட்டு மூத்திரம் எப்போ யூரின் போகும்போது வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவங்க சிரிச்சாலோ, இருமினாலோ, தும்மினாலோ, வேகமா பேசினாலோ, படியேறினாலோ, கொஞ்சம் முக்கினா கூட அவங்களுக்கு சொட்டு சொட்டா யூரின் வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். இதனால அவங்க ரொம்ப சங்கடப்படுவாங்க. இதை வெளியே சொல்ல ரொம்பவே தயங்குவாங்க. ஆனா இது வந்து சங்கடப்பட வேண்டிய விஷயமோ தயங்க வேண்டிய விஷயமோ கிடையாது. இதுக்கு நாம சரியான முறையில ட்ரீட்மெண்ட் அண்ட் ஒரு சில பயிற்சிகள் பண்ணா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரலாம். அதை நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சிரிக்கும் பொழுது, இருமும் பொழுது, தும்மும் பொழுது ஏன் யூரின் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம யூரினரி பிளாடரை தாங்கி பிடிக்கிறதுக்கு பெல்விக் ஃப்ளோர் மசில் அப்படின்ற மசில்ஸ் வந்து நம்ம இடுப்புல வந்து இருக்கு. இது ஒரு ஊஞ்சல் மாதிரி யூரினரி பிளாடரை சரியா கேட்ச் பண்ணி வச்சிருக்கும். இப்ப ஏன் இந்த சொட்டு மூத்திரம் மாதிரி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரசவம் ஆனதுக்கு அப்புறமோ அல்லது வயசாகிறதுனாலயோ அல்லது ரொம்ப உடல் எடை அதிகமா இருந்தாலோ இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து தளர்ந்து போகும். அதனால அவங்களுக்கு இந்த டிராப் யூரின் வந்து வரலாம். திடீர்னு நீங்க தும்மும் பொழுதோ, சிரிக்கும் பொழுதோ, அடி வயிற்றுல ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுதோ அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் வந்து உருவாகுது. அந்த ப்ரெஷர் வந்து உங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா அந்த அழுத்தத்தை தாங்க முடியாம யூரினரி பிளாடர் வந்து சிறுநீரை வெளியேற்றுது. எதனால இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ரொம்ப வீக் ஆகுது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். பிரெக்னன்சி டைம்லயோ அல்லது ஆஃப்டர் டெலிவரியிலயோ அது இடுப்பு பகுதியில உள்ள தசைகளை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து வீக் ஆகலாம். மெனோபாஸ் டைம்ல ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் கம்மியாகிறதுனால மசிலினுடைய ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாகிறதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி சொட்டு மூத்திரம் மாதிரி வரலாம். அடுத்தது அதிக உடல் எடை, ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய ஓவர் வெயிட் இருக்கு அப்படின்னா அதனால யூரினரி பிளாடர்ல எப்பயுமே ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சிறுநீர் கசிவு இருக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும். மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியான இருமல், முக்கியமா வறட்டு இருமலோ அல்லது ஆஸ்துமா அல்லது வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலோ, ஸ்மோக்கிங்கோ அல்லது ஹைப்பர் அசிடிட்டி இருந்தாலோ அவங்களுக்கு தொடர் இருமல் வர்றதுனால அந்த தொடர் இருமலானது பெல்விக் ஃப்ளோர் மசிலை பாதிக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ எனக்கு பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்கா இருக்கு, நான் வந்து இருமும் பொழுது, பேசும் பொழுது, தும்மும் பொழுது எனக்கு யூரின் வருது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை சரி பண்றதுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்க கரெக்டா செஞ்சா போதும். முக்கியமா கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பு தசைகளை நீங்க உறுதிப்படுத்தக்கூடிய எக்ஸசைஸ் தான் இந்த கீகல் எக்ஸசைஸ் பத்தி உங்களுக்கு விரிவா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை நீங்க பாருங்க. அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். அடுத்தது வெயிட் ரிடக்ஷன். உடல் எடையை குறைக்கிறதுன்றது வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா வெயிட் அதிகமாக அதிகமாக அது சிறுநீர் பை மேல பிரஷரை வந்து அதிகமாக்குறதுனால இந்த மாதிரி தும்மும் பொழுது, இருமும் பொழுது, சிரிக்கும் பொழுது உங்களுக்கு யூரின் வந்து ட்ரிப்ளிங் ஆகலாம். சரியான வாட்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது தண்ணி ஒரே டைம்ல நிறைய குடிக்காம கொஞ்சம் டைம் விட்டு டைம் விட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வர்றதுல இருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே சமயம் தண்ணி குடிக்கிறத நீங்க நிறுத்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கடி குடிக்கலாமே தவிர சிங்கிள் ஷாட்ல நிறைய தண்ணி வந்து குடிக்க கூடாதுன்றதை நீங்க மைண்ட் பண்ணிக்கணும். எப்போ நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த பிரச்சனை அதிகமா இருக்கும் பொழுதோ அல்லது யூரின் ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமா போகும் பொழுதோ, சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுதும் உங்களுக்கு வந்து யூரினரி ஃப்ளோ வந்து அதிகமாகுது அப்படின்னாலோ நீங்க வந்து உடனடியா டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எல்லா லேடிஸ்க்கும் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சரி செய்யக்கூடிய ஒரு உடல்நிலை மாற்றம் மட்டுமே. சோ தயங்காம நீங்க முறையான உடற்பயிற்சி, எடை குறைத்தல், சரியான முறையில தண்ணி குடிக்கிறது, இது எல்லாமே நீங்க பண்றீங்க, சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து சந்தோஷமா வாழலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு symptomatic and constitutional homeopathic medicines ஹெல்ப்ஃபுல்லாவே இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோ டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணி சரியான முறையில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்து நீங்க சந்தோஷமா வாழலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நீங்க தன்னம்பிக்கையும் ஆறுதலும் இந்த அட்வைஸும் கொடுத்து அவங்கள சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லுங்க. இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.